தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான ஒரு பாடல். ஆத்தோரம் காத்திருந்தே அன்னமே உன்னை எண்ணி, எப்ப வந்து சேர போற என்ன வந்து நீயும் தானே. ஆத்தோரம் காத்திருந்தேன் அன்னமே உன்னை எண்ணி, எப்ப வந்து சேர போற என் நேரம் சேர போற என்ன நீ வந்து நீயும். கண்ணே கண்மணியே மணியே மணிக்குயிலே, பொன்னே பூங்குயிலே பெண்மயிலே வப்பாழியோம். செண்டு மலராக சென்ற ஓடையிலே பண்டு மலராட தென்குடிக்கும் வண்டாக. மான்விழி கண்ணழகி வண்டு விழி கற்கண்டே, மீன் விழி கண்ணழகே தென்மொழி மாதழகே. வண்ண வண்ண வாழே வந்து நீயும் போறவளே, சின்னவளே சிறியவளே சீக்கிரமா வந்திரடி. காத்திருக்க உன்னை நம்பி கால நேரம் பார்க்காமலே, கஷ்டப்பட்டு காத்திருக்கே வந்து என்ன சேர்ந்திடடி. ஆத்தங்கர ஓரத்திலே அன்னமே காத்திருக்கேன், உன்னை நீ காத்திருக்கேன், நீ எப்ப வருவாய் என்று. தன்னந்தனியாக தவங்கிடக்க உன்னால, தாமதம் இல்லாம என்ன வந்து சேர்ந்திடடி. ஏன் தங்க தாமரையே தனிச்சம்பா நெல் விதையே, வெள்ளி அழகே வெகு சீக்கிரமா வந்திடடி.